முதல்வர் ஓடி போய் பிரதமரை பார்க்கறாருன்னு சொல்றாங்க. தனிநபருக்காக போயிட்டு பிரதமரை பார்த்து அவங்களுக்காக சிபாரிசு பண்ணுவாரா முதல்வர்?
தனிநபருக்காக இல்லை சார், சார் தனிநபர் தான் சார்.
ம்.
உதயநிதி என் பையன் சார். என்ன சார் பேசுறீங்க நீங்கள்? உங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு சொன்னான். அதாவது எல்லாமே கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா, ரத்தீஷ் ஏன் ஊரை விட்டு ஓடி போனார்? ஆகாஷ் பாஸ்கரன் ஏன் ஊரை விட்டு ஓடி போனார்? இன்னும் எவ்வளோ பேர் ஓடி போக போகிறாங்க, தலைமறைவாக போகிறாங்க? இவ்வளவு நாள் நீங்கள் வந்து மோடி எதிர்ப்பு பண்ணிட்டு இருந்தீங்க. திடீர்னு இந்த டாஸ்மாக்கில் பிரச்சனை ஆகிப்போச்சு. அந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவங்கெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நடிகைகளுடைய பேர்கள்லாம் வர ஆரம்பிச்சாங்க. நடிகைகளோட பேரெல்லாம் எனக்கு தெரியாது, கேட்காதீங்க.
ஓகே.
அதெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து துணை முதல்வருடைய கதவை தட்டுகிறது இந்த விசாரணை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திடீர்னு அவசரப்பட்டு டெல்லிக்கு போறீங்க அப்படிங்கிறது தான் டவுட் வருது.
ம். சரி.
துணை முதல்வர் பேச வேண்டியதாக இருக்குது. துணை முதல்வர் வாய் தொடுக்குன்னு வச்சுக்கோங்க. துணை முதல்வர் வந்து ஒரு இளங்கன்று, பயமறியாதுங்கிறதுனால அவர் வந்து வாய் தொடுக்க ஏதோ பேசிடுறாரு. அனுபவமும் கிடையாது, அந்த அளவுக்கான ஞானமும் அரசியல் ஞானமும் கிடையாது, நிர்வாக திறனும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு துணை முதல்வர். முதல்வர் எதுக்கு சார் சொல்லணும்? தொட்டுப்பார் சிண்டிப்பார்னு யார் சார் சொன்னது? ஏதோ சொல்ல வர்றார் சார் அவர், ஆனால் சொல்ல முடியல. இங்கே நிற்குது ஒரு மாதிரி முகத்தில் இறுக்கம், தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும் அந்த இறுக்கம். எதுவாக இருந்தால் உனக்கு என்னய்யா, உனக்கு கடன் வாங்குறதுக்கு தகுதி கிடையாது. இது வரைக்கும் கடன் வாங்கி வச்சுட்டு இருக்கிற அவங்களால கடன் வாங்க முடியும். அவங்க கடன் வாங்குறாங்களோ, நோட்டா அடிக்கிறாங்களோ, இல்லை தங்கத்தை அடகு வைக்கிறாங்களோ, உனக்கு என்னய்யா ப்ராப்ளம்? 43,000 கோடிங்கிறது பெரிய விஷயம் சார்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
முதல் முறையாக வள்ளுவம் வலைக்காட்சியில் சேர்வதற்கு மிகவும் மகிழ்ச்சி.
புரியுது சார். முதல்வரை விமர்சிக்கும் அதிமுக, பாஜக, தவெக எதற்காக இந்த விமர்சனம்? இந்த விமர்சனம் ஆதாரமற்றதா இல்ல அரசியலுக்காக செய்யறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எப்படி பாக்குறீங்க?
ஆதாரமற்றதான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆதாரத்தோடு தான் விமர்சனம் வைப்பாங்க. அரசியல் காரணங்களுக்காக நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அரசியல் காரணங்களுக்காக தான் இருக்கும்.
சரி.
நீங்கள் ஏன் விமர்சனம் வைக்கக்கூடாது அப்படின்னு நான் கேட்குறேன். இது ஒரு ஜனநாயக நாடு, எல்லாருக்குமே பேச்சுரிமை இருக்குது.
ம்.
அதுக்காக மகாவிஷ்ணு ஒரு ஸ்கூலில் போயிட்டு யாரோ ஏதோ தவறாக பேசிட்டார் அப்படிங்கிறதுனால அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க. சவுக்கு சங்கர் ஏதோ பேசிட்டார் அப்படிங்கிறதுனால அவர் வீட்டில் சாக்கடை தண்ணி கொண்டாந்து கொட்டுறீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? இதெல்லாம் நம்ம வந்து விமர்சிக்க முடியாதா? இன்னைக்கு டிஎம்கேனுடைய அராஜக போக்கு, டிஎம்கே மினிஸ்டர்ஸ்னுடைய ஆணவ பேச்சு, முதல்வருடைய துணை முதல்வருடைய ஆணவமான பேச்சு, இதெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகத்தான் வேணும். ஏன்னா இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இவங்க வந்து டெமோக்ரஸி டெமோக்ரஸின்றாங்க. மோடி தான் என்னமோ டெமோக்ரஸியை வந்து என்னது ஜனநாயக கட்டமைப்பை சீர்குலைக்கிறார், இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் வந்து கெடுத்து குடிச்சவர் பண்ணுறாரு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்க இவ்வளோ தூரம் பேசுறதுக்கு காரணமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சைலண்டாக இருக்கிறது தான். இன்னைக்கு இவ்வளோ ஊடகங்களை வந்து டிஎம்கே கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கு, பொய்யான கருத்துக்களெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கூட இவர் எல் முருகனுடைய கண்ட்ரோலில் இருக்கிற ஐபி துறை வந்து இன்றைக்கி அவங்க மேலே கை வைக்காமல் இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை தான் அவங்க கை வச்சாங்க. என்ராம் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. இவர் ஆனந்த விகடன் வந்து ஒரு வாரத்துக்கு அது முடக்கப்பட்டது. அந்த கைவிலங்கு வச்சு மூடி ஃபோட்டோ போட்டதுனால அது ஆச்சு, அவ்வளோதான். ஓ, நீங்கள் சொன்ன அவங்க எல்லாருமே பாருங்கள், ஆப்போசிஷனில் இருக்கிறவங்க முதல்வரை விமர்சிக்கத்தான் செய்வாங்க. விமர்சிக்காமல் என்ன பண்ண முடியும்?
புரியுது.
முதல்வரே சொன்னார்ல, விமர்சிங்க அப்படின்னு தானே சொன்னார்.
ம்.
விமர்சிங்க பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னார். அப்போ
புரியுது. நீங்க வந்து சொன்னீங்க டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஜனநாயக நாடுன்னு சொன்னீங்க. ஜனநாயக நாட்டுல எவ்வளவு அளவுக்கு விமர்சனத்திற்கு இடம் இருக்கோ அதே அளவுக்கு பிரதமரை முதல்வர் சந்திக்கிறதுல இடம் இருக்குல்ல. ஜனநாயக நாட்டுல சந்திக்கலாம்ல, பிரச்சனை இல்லைல்ல, அதை ஏன் விமர்சிக்கணும்?
கண்டிப்பாக ஜன கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும். ஆனால் கரெக்டாக ரொம்ப பியூட்டிஃபுல் கேள்வி. ஏன் அப்படின்னா, அது ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது அப்படின்னா, இவ்வளவு நாள் நீங்கள் வந்து மோடி எதிர்ப்பு பண்ணிகிட்டு இருந்தீங்க.
ம்.
திடீர்னு இந்த டாஸ்மாக்கில் பிரச்சனை ஆகிப்போச்சு. அந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவங்கெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நடிகைகளுடைய பேர்கள்லாம் வர நடிகைகளுடைய பேரெல்லாம் எனக்கு தெரியாது, கேட்காதீங்க.
ஓகே.
அதெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து துணை முதல்வருடைய கதவை தட்டுகிறது இந்த விசாரணை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திடீர்னு அவசரப்பட்டு டெல்லிக்கு போறீங்க அப்படிங்கிறது தான் டவுட் வருது.
ம். சரி.
அதுக்கு முன்னால் துரைமுருகனை நீங்கள் அனுப்பிச்சிங்க, ஞாபகம் இருக்கா?
சரி.
துரைமுருகன் போயிட்டு அங்கே ஏதோ பார்த்துட்டு வராரு. அதுக்கப்புறமா வந்து இடி வந்து லாஸ்ட் டே, அதாவது இந்த நீதித்துறையில் நீதிபதிகள்லாம் வந்து லீவில் போவாங்க கோடை விடுமுறையில்.
ம்.
உடனே அந்த சமயத்தில் கொண்டு போயிட்டு அதை அந்த அவங்களுடைய அந்த ஆதாரங்கள்லாம் வைக்கும்போது அவங்களுக்கு டைமே இல்லை, 2 நிமிஷம் 3 நிமிஷம் அதை பார்க்கக்கூடாதுல்ல. ஓகே ஓகே இது வந்து தடை பண்ணிடலாம், you are doing against the constitution, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக வேலை செய்கிறீர்கள், வரம்பு மீறி போகிறீர்கள் அப்படின்லாம் அவங்க வந்து ஆஹா ஊன்ட்டு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு தடை வச்சுட்டு போயிடுறாங்க.
ம்.
ஆனால் கண்டிப்பாக முதல்வருக்கு தெரியும் இதில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. அதனால தான் அவர் போயிருக்கார் அப்படின்ட்டு சொல்கிறதுல என்ன தப்புங்கிறேன் நான்.
ம்.
அதே தானே நீங்களும் சொன்னீங்க, தவழ்ந்து போகிறார் ஓர்ந்து போகிறார் அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க.
சரி.
கருணாநிதி வந்து பேசாத பேச்சா சார் நீங்கள் சொன்ன. அப்புறம் நான் வந்து 1949லேருந்து பேச ஆரம்பிப்பேன். நான் எனக்கு என்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது.
ம்.
இவங்க எப்படியெல்லாம் வந்து இந்திரா சார், நான் 71, 76 அந்த ஆட்சி காலத்தில் இந்திரா காந்தியை பேசாத பேச்சா, காங்கிரஸ் கட்சியை பேசாத பேச்சா, இன்றைக்கெல்லாம் அவங்களும் ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க.
ம். ம்.
எதான் கேட்டாலும் கொள்கை கூட்டணி அப்படிம்பாங்க. திருமாவளவனும் அதே கூட்டணியில் தான் இருக்கிறாரு. மனவேதனையுடன் தான் இந்த கூட்டணியில் தொடர்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆட்சியில் அதிகாரம், ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படிங்கிறாரு. கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், இந்த டாஸ்மாக் விஷயத்தில் யாராவது இவருக்கு சப்போர்ட் வராங்களா? யாருமே சப்போர்ட் வரல. சீனியர் மினிஸ்டர்ஸ்லாம் முன்னால் சப்போர்ட் வரணும். அந்த காலத்தில் கருணாநிதிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால் உடனே மற்ற மினிஸ்டர்ஸ் எல்லாம் எந்திரிச்சு நின்றுவாங்க.
ம்.
ஆட்சியையும் கட்சியையும் காப்பாற்றுறதுக்கு, டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு முன்னால் எந்திரிச்சு நிற்கிற சோல்ஜர்ஸ். இன்னைக்கு டிஎம்கேல சோல்ஜர்ஸ் கிடையாது. துணை முதல்வர் பேச வேண்டியதாக இருக்குது. துணை முதல்வர் வாய் தொடுக்குன்னு வச்சுக்கோங்க. துணை முதல்வர் வந்து ஒரு இளங்கன்று, பயமறியாதுங்கிறதுனால அவர் வந்து வாய் தொடுக்க ஏதோ பேசிடுறாரு. அனுபவமும் கிடையாது, அந்த அளவுக்கான ஞானமும் அரசியல் ஞானமும் கிடையாது, நிர்வாக திறனும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு துணை முதல்வர், அதனால் அவரை ஒதுக்கிடுவோம். முதல்வர் எதுக்கு சார் சொல்லணும்? தொட்டுப்பார் சிண்டிப்பார்னு யார் சார் சொன்னது? அப்போ ஏன் சார் விமர்சனம் பண்ணக்கூடாது? அப்படிதான் விமர்சனம் பண்ணணும். கண்டிப்பாக இன்னைக்கு டிஎம்கே இந்த தமிழ்நாட்டை கொண்டாந்து வச்சிருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக கடுமையான கண்டனத்திற்கு அவர்கள் ஆளாக்கப்பட வேண்டும்.
ம்.
ஆனால் அட் the same time அவர் வந்து இந்த நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டது ரொம்ப நல்ல சமாச்சாரம் தான். அதாவது நீங்கள் அந்த சிஸ்டம்குள்ளே இருந்து தான் இப்போ seeman மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இப்போ seeman ஐ இவர் கூட பாருங்களேன், அது விஜய் கூட என்ன சொன்னார் அன்னைக்கு, ஆளுநர் தேவையில்லாத ஒரு பதவி அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். சிஸ்டத்துக்குள்ளே வாங்க முதல்ல, அதுக்கப்புறமா சிஸ்டத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ண முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு வந்து இந்த சிஸ்டத்துக்குள்ளே இருந்து தான் நம்ம சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த புரிதல் முதல்வருக்கு வந்திருக்கு. அதனால நம்ம அதை பார்க்குறோம். ஆனால் ஜனநாயகம், ஜனநாயக கோட்பாடு, ஜனநாயக மரபு அப்படிங்கிறதுனால அவர் போய் பார்க்கல. கண்டிப்பாக எனக்கும் தெரியும், அது கண்டிப்பாக அதை பார்க்கல. சார் நிதி வேணும்னு சொன்னால் நீங்கள் எங்கே சார் போகணும்? நித்தி ஆயோக்கு போக அவசியம் இல்லை. நித்தி ஆயோக் வந்து உங்களுடைய திட்டங்கள் என்னென்ன, இன்னொரு 10 வருஷத்துக்கு நீங்கள் என்னென்ன திட்டங்கள் போட போகிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நீங்கள் நித்தி ஆயோக்கு போகணும். குலசேகரப்பட்டினத்துக்கு நாங்கள் இன்னும் நில இது பண்ணல, நிலம் கையகப்படுத்தலை, பரந்தூருக்கு இன்னும் கையகப்படுத்தலை. ஏன் நீங்கள் மூடினீங்கல்ல ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை ஸ்டெர்லைட்டு இதில் தூத்துக்குடியில், அதை திறங்களேன்.
ம்.
அதை நாங்கள் திறக்க போகிறோம். அது திறக்கிறதுனால இந்தியாவுக்கு வந்து சீனாலேருந்து இம்போர்ட் பண்ண அவசியம் இருக்காது. நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் சொல்லாமல் நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சார். அவர் வந்து எவ்வளோ ஒரு இறுக்கமான முகத்தில் இருக்கிறார் பாருங்கள். விக்குக்கெல்லாம் நல்லா தான் இருந்தது சார். ஆனால் முதல்வர் சந்திரபாபு நாயுடு கெமிஸ்ட்ரி, முதல்வர் ஹேமந்த் சுரேன் கெமிஸ்ட்ரி நீங்கள் பாருங்கள். முதல்வர் பகவந்த் சிங் மான் பஞ்சாப் முதல்வர், அவங்களுடைய கெமிஸ்ட்ரி நீங்கள் பாருங்கள், இவருடைய கெமிஸ்ட்ரி நீங்கள் பாருங்கள். ஏதோ சொல்ல வர்றார் சார் அவர், ஆனால் சொல்ல முடியல, இங்கே நிற்குது.
ஒரு மாதிரி முகத்தில் இறுக்கம் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கு அந்த இறுக்கம். அதுக்கப்புறமா அந்த ஒரு 2 நிமிஷம் தான் கிடைக்குது, உட்காந்துக்கிட்டாங்க. முன்னாள் தான் ஏதோ ஒரு பேப்பர் கொடுக்குறாரு, அவ்வளோதான். அப்போது கூட அவர் வந்து இது சொன்னாராங்கிறது தெரியல. சார், டாஸ்மாக்கில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லாம் சரியாக தான் இருக்குது, எதுவும் நீங்கள் பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். யாருக்கு தெரியும்? நீங்கள்
யார்கிட்ட சொல்லியிருக்கலாம்?
பிரதமர்கிட்ட தான்.
ம்.
ஸோ சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து நிதி வேணும் அப்படின்னு சொன்னால் that is not the platform.
சரி.
நிதி வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியோ செக்ரட்டரியோ நீங்கள் டெல்லிக்கு அனுப்பிச்சு நிர்மலா சீதாராமன்ட்ட பேசினா பண்ணி முடிச்சிடலாம்.
ம்.
ஏன் இதுக்கு முன்னால் வந்து சென்னை மெட்ரோ 2க்கு நிதி அவங்க கொடுக்கலையா? மொத்தத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கலையா? அதுக்கு ஊடகங்களில் டிஎம்கே காரங்க எப்படி உருட்டுறாங்க தெரியுமா? அண்ணா அவங்களா பணம் கொடுத்தாங்க, அவங்க கடன் வாங்கி தானே கொடுத்தாங்கன்னா, எதுவாக இருந்தால் உனக்கு என்னய்யா, உனக்கு கடன் வாங்குறதுக்கு தகுதி கிடையாது. இது வரைக்கும் கடன் வாங்கி வச்சுட்டு இருக்கிற அவங்களால கடன் வாங்க முடியும். அவங்க கடன் வாங்குறாங்களோ, நோட்டாச்சு அடிக்கிறாங்களோ, இல்லை தங்கத்தை அடகு வைக்கிறாங்களோ, உனக்கு என்னையா ப்ராப்ளம்? இல்லை வேற ஏதாவது ஹெட்லேருந்து பட்ஜெட்ரி அலோகேஷன் இல்லாமல் பட்ஜெட் இல்லாத அலோகேஷன் இருக்குல்ல, அதுலேருந்து பணத்தை கொடுக்குறாங்க. What is your problem? But they came to your rescue. 43,000 கோடிங்கிறது பெரிய விஷயம் சார். அது 2 வருஷத்தை கட்டி முடிச்சுடுவானுங்க. இப்போ பாரு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குது பாருங்க, வேலை கட்டி முடிச்சுடுவானுங்க. ஸோ உங்களுக்கு வரியில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் ஜிஎஸ்டினுக்கு போகணும். ஏன் ஜிஎஸ்டினுக்கு நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க? போனாரா அவர்? வளகாப்புக்கு போனார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
அப்போது மாநில உரிமைகளை எங்கே போயிட்டு நீங்கள் பேசணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. இது மாநில உரிமைகளை பற்றி பேசுறதுக்கான கூட்டம் கிடையாது. அவர் சொன்னார்ல, நான் உரிமை கொடியை தூக்கி கொண்டு போவேன், காவி கொடியை தூக்கி கொண்டு போக மாட்டேன்னு சொன்னார்ல, அது கூட தப்பு. ஏன்னா இங்கே உரிமையை நீங்கள் நிலைநாட்ட முடியாது. உங்களுக்கு என்ன திட்டங்கள் வேணும்? இன்னும் ஒரு 10 இன்ஜினியரிங் காலேஜஸ் வேணுமா, ஒரு எய்ம்ஸ் வேணுமா, அதெல்லாம் அங்கே போயிட்டு சொல்லுங்கள். மாதிரி நல்ல நல்ல திட்டங்கள்லாம் சொல்லுங்கள். 6,350 கோடி ரூபாய்க்கு ரயில்வே திட்டங்கள் அப்படியே நிற்குது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து நிலம் கையகப்படுத்தி கொடுக்கல. யாருடைய பொறுப்பு அது? அஸ்வினி வைஷ்ணவ் வந்து இங்கே வந்து பண்ணுவாரா? பரந்தூருக்கு வந்து ஜோதிராதித்ய சிந்தியா இங்கே வந்து பண்ணுவாரா? நீங்கள் தான் ஏன் பண்ணணும். நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் அரசியல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அங்கே போயிட்டு உரிமை நிலை நாட்டுவேன்னு சொன்னோன்னா பைத்தியக்காரத்தனமா இல்லையா? அதனால தான் இந்த குற்றச்சாட்டு. அதனால தான் நம்ம வந்து அதை அப்படி விமர்சிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது.
புரியுது. டாஸ்மாக் விவகாரத்துல இடியினுடைய ரைடுக்கு பயந்து தான் மோடியை சந்திக்க போனாரு உங்களுடைய கருத்தின்படி, அப்படிதானே?
Not exactly, ரெண்டும்.
ம்.
இங்கே போன இடத்துல ஒரு 2-3 அட்டம் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க சார், பண்ணிப்பாங்க சார்.
புரியுது.
ஆனால் என்ன தெரியுமா, மோடி வந்து அதுக்கெல்லாம் மசிய போகிறது இல்லை.
புரியுது.
மோடி நான் இன்டர்ஃபேரிங் டைப்பு.
ம்.
அதாவது இந்த மாதிரி புலனாய்வுத்துறை, ஐடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், இடி ஆகட்டும், இது இது எதுலேயுமே வந்து அவர்கள் வந்து கை வைக்க மாட்டாங்க.
புரியுது.
ஃப்ரீயாக விட்டுட்டாங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்படி தான் வந்து துணை முதல்வரும் முதல்வரும் டெல்லியில் உள்ளே போனாங்க.
புரியுது. நீங்க முன்னாடி சொன்னது போல துரைமுருகனை வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க, நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சதும் அந்த விசாரணை ஸ்டாப் பண்ண சொல்லி தடை வந்துச்சுன்னு சொல்றீங்க. அப்போ துரைமுருகனோ இல்ல துணை முதல்வர் உதயநிதியோ ஸ்டாலினோ இடி ரைடு வந்தா நிர்மலா சீதாராமனையோ மோடியோ சந்திச்சா இடி நின்றோம், இடி தொடாது.
ஆகாது, அப்படி ஆகாது.
ம்.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அவங்க வந்து அமலாக்கத்துறை டைரக்டாக சொல்லியிருக்கு 1000 கோடி ரூபா.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு ட்ரையல் தான்.
சரி
கிட்டத்தட்ட 20,000 30,000 கோடி ரூபாய்க்கான கலால் வரி ஏய்ப்பே இருக்குது. ஏன்னா நீங்கள் பாட்டில் வந்து 1 லட்சம் 1 கோடி பாட்டில், ஆனால் நீங்கள் கொடுக்குறது 2 கோடி பாட்டில்.
சரி.
அந்த 1 கோடி பாட்டிலுக்கு வந்து லேபிளே கிடையாது.
ம்.
அப்போது நீங்கள் வந்து கலால் வரி ஏய்ச்சிருக்கிறீங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு விஏடி வருது.
ம்.
விஏடி தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு வர வேண்டிய வரி பணம் அதில் கிடைக்கல.
ம்.
அப்படி இருக்கும்போது இது ரொம்ப பெரிய லெவலுக்கு போயிடும். அப்படி இருக்கும்போது அமலாக்கத்துறை வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி, உள்துறை அமைச்சகம் ரெண்டுலேயும் தான் வரும். பிரைம் மினிஸ்டர்லாம் டைரெக்டாக இன்வால்வ் ஆக மாட்டார். இந்த 3 பேருமே இதில் கை வைக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணாலும் கை வைக்க மாட்டாங்க. சொல்லுங்களேன், இப்போ உங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு சொன்னால், அதாவது எல்லாமே கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னேன்னா, ரத்தீஷ் ஏன் ஊரை விட்டு ஓடி போனார்? ஆகாஷ் பாஸ்கரன் ஏன் ஊரை விட்டு ஓடி போனார்? இன்னும் எவ்வளோ பேர் ஓடி போக போகிறாங்க, தலைமறைவாக போகிறாங்க?
சார், தனிநபர்கள் போறதுக்கும் முதல்வருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்னு நீங்க சொல்ல வரீங்க சார்?
என்ன காரணம்? எது எது
அதிமுகவும் அதே தான் விமர்சிக்குது. இவங்க ஓடிட்டாங்க, அவங்க ஓடிட்டாங்க, அதனால முதல்வர் ஓடி போய் பிரதமரை பார்க்கறாருன்னு சொல்றாங்க. தனிநபருக்காக போயிட்டு பிரதமரை பார்த்து அவங்களுக்காக சிபாரிசு பண்ணுவாரா முதல்வர்?
தனிநபருக்காக இல்லை சார். சார் தனிநபர் தான் சார்.
ம்.
உதயநிதி என் பையன் சார். என்ன சார் பேசுகிறீங்க நீங்கள்?
ம்.
உதயநிதியினுடைய எதிர்காலம் என்ன? நாங்கள் வந்து எப்படி அதை அவங்களுக்கு வந்து ஒரு அருமையான செட்டப் பண்ணி கொடுக்கணுன்ட்டு ஆசைப்படுறோம் தெரியுமா? அந்த குடும்பத்தில் இன்னைக்கு உதயநிதி வந்து மற்றவர்களை மாதிரியாக ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாது. ஏன்னா அடுத்தது அவங்க தான்.
சரி. ம்.
ஏன்னா பொருளாதார என்னது கழக பொருளாளராக அது என்னது கட்சி பொருளாளர் பண்ணிட்டாங்க.
பொதுச் செயலாளர்.
இதுக்கு அடுத்தது வந்து 2 போஸ்ட் அவருக்கு இருக்குது.
ம்.
அதாவது இளைஞரணி போஸ்ட்டும் இருக்குது, இந்த போஸ்ட்டும் இருக்குது, பொருளாதார போஸ்ட் இருக்குது, பெரிய போஸ்ட்டு.
இளைஞரணி.
நாளைக்கு கேம்பெயின் கமிட்டி மேனேஜராக வேறு போடுவாங்க.
ம்.
அப்போது அவங்க இந்த குடும்பத்தில், முதல் குடும்பத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், லாஸ்ட் 1 இயராகவே எப்படியும் வந்து மு.க. ஸ்டாலினுக்கு வந்து கொஞ்சம் உடல் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது, வந்து நிர்வாகம் கரெக்டாக பண்ண முடியல. ஏன் உளவுத்துறை ரிப்போர்ட்டே அவருக்கு புரிய மாட்டேங்கிறது, பல விஷயங்கள் அவருக்கு புரியல, பேச முடியல, நடக்க முடியல, உட்கார முடியல. இந்த மாதிரி கண்டிஷனில் ஆட்சியும் அதிகாரத்தையும் பையன் கையில் கொடுத்துடணுங்கிற ஒரு இது இருக்குது. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இவங்க 2 பேரும் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. தப்பு கிடையாது, தப்பே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி இந்த சீனியர் பீப்புளெல்லாம் ஓரம் கட்டுறதுக்கு பார்க்குறாங்க. இந்த மாவட்ட செயலாளர்கள் ரொம்ப மிகப்பெரிய போஸ்ட்டு, ரொம்ப பவர்ஃபுல் போஸ்ட்டு. அவங்க தான் களத்தில் இறங்கி வேலை பண்ணுறவங்க. அமைச்சர்களோ இல்லைன்னா முதல்வரோ போய் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் ஃபோட்டோவில் தான் இருப்பாங்க. அவங்க அந்த செட்டப்பை, கட்சிக்குள்ளே இருக்கிற அந்த நிர்வாக செட்டப்பை வந்து மாற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அதிகாரிகளை மாற்றணும்னு முயற்சி பண்ணுறாங்க. மக்களுக்கு நடுவில் ஏதாவது ஒரு நல்லெண்ணம் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. இது எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது. அட் the same time இதில் இது சம்பந்தப்பட்டவங்க எல்லோருக்குமே உதயநிதி தான் சென்டர் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு வந்து உதயநிதி உள்ளே போகிறதுக்கான எல்லா வழிகளும் உண்டு. உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, வேற யாருக்குமே, இங்கே ஊடகங்கள் இவ்வளோ பேர் பேசுகிறோம் பார்த்தீங்களா, யாருக்குமே தெரியாது அமலாக்கத்துறை கையில் என்ன வச்சிருக்கிறான் அப்படின்ட்டு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எப்படி அங்கே ஜட்ஜு டெல்லி ஹைகோர்ட்டில் அந்த ஜட்ஜு அரவிந்த் கெஜ்ரிவாலை ஏன் இவ்வளோ நாளாக விட்டு வச்சுருந்தீங்கன்னு கேட்டாங்க பாருங்கள். அந்த க்ளோஸ்டு கவரில் போட்டு கொடுத்து அவங்க அதை படித்து, நீதிபதி அதை படித்த உடனே எதுக்கு இவ்வளோ டிலே பண்ணீங்கன்னு கேட்டாங்க பாருங்க. அதே மாதிரி தான் இங்கே ஆகும். அந்த பயத்தில் தான் நம்ம ஒரு பக்கம் அந்த குடும்பம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு, அடுத்தது வந்து ஸ்மூத் டிரான்சிஷன் டு உதயநிதின்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வெடிச்சிச்சோன்னா இவர் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியதாக போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த பயம் இருக்க தான் இருக்கும். அதனால தான் இப்போ வந்து ஒரு மாதிரியான ஒரு கலக்கமான சூழ்நிலையில் இந்த குடும்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு வரல, மூத்த அமைச்சர்கள் யாரும் சப்போர்ட்டுக்கு வரல, நீங்கள் பார்க்க முடியும். கூட்டணி தலைவர்கள் யாரும் சப்போர்ட்டுக்கு வரல. இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி தலைவர்கள் வந்து இதை பற்றி பேசவே இல்லை. அவங்களுக்கு தெரியும், பேசணும்னு சொன்னால் நம்ம மேலே தான் சேரை வந்து அடிக்கும் அப்படின்ட்டு.
புரியுது.
அதனால பேச
அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, நீங்க வந்து ஈடிக்கு பயந்து தான் மோடியை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ மோடியை பார்த்தா சரியா போயிடும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்றாரு. கூட்டணி கட்சியில இருக்கிற பாஜகவும் அதை ஏத்துக்குது. அப்படிதான் பார்க்கணும்.
இல்லை, ஏற்றுக்கிறதுங்கிறத விட மோடியை பார்த்தா சரியாக போயிடும் அப்படின்னு அவர் சொல்லலை, அதுக்கு தான் நீங்கள் மோடியை பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு.
சார், இந்த விமர்சனமே பாஜக மேல வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமா தானே சார் இருக்கு.
கரெக்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்லலை, நீங்கள் மோடி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து ஓகே பண்ணிடுவாருன்னு நான் அந்த மாதிரி சொல்லலை.
ம்.
போய் கால் பிடிச்சி தான் கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி பார்க்கலாம், வேறு ஏதாவது சான்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த இடியினுடைய அந்த விஷயத்தில் கூட இந்த உச்சநீதிமன்றம் வந்து என்ன கேட்டதுன்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அவங்க வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. அதாவது டிஎம்கே சைட்லேருந்து 41 வழக்குகள் வந்து தனியாரால் போடப்பட்ட வழக்குகள், தனியார் மீது போடப்பட்ட வழக்குகள். நீங்கள் தனியாரை தானே ஏன் விசாரிக்கணும், நீங்கள் என்னத்துக்கு இடியை விசாரிக்கிறீங்க? கார்பரேட் நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணாங்கட்டி கார்பரேட் ஒன்றும் கிடையாது, அது வந்து அரசினுடைய ஒரு துறை நடத்துகிற ஒரு இதுதான், அமைப்பு தான்.
ம்.
ஓகே, நான் என்ன கேட்குறேன், இந்த 41 பேர்னா இப்போ நான் வந்து போகிறேன், பாட்டில் வாங்குறேன், 20 ரூபா கேட்குறான்.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த கடைக்காரன் 20 ரூபா கேட்டான், அந்த கடையில் வந்து ராபின்சன் தான் உட்காந்துருந்தாரு, அந்த ராபின்சன் தான் வந்து 20 ரூபா வாங்கினார் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அந்த கடையில் 20 ரூபா வாங்குறாங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
அப்போது என்ன பண்ணுவாங்க, அந்த கடை யாரோடதுன்னு பார்ப்பாங்க. ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது, எங்கே தாளமுத்து நடராஜன், உடனே அங்கே தானே போவாங்க.
ம்.
அதை தானே அமலாக்கத்துறை பண்ணிச்சு, இதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க? உச்ச நீதிமன்றம் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க சார்.
ம்.
உச்ச நீதிமன்றம் ஏகப்பட்ட தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி.
இன்னைக்கு நம்ம நாட்டில் எதையாவது சீரமைக்கணும்னு சொன்னேன்னா நீதித்துறை தான் சீரமைக்கணும்.
ம்.
ஏன்னா அளவுக்கு மீறி அவங்க சொல்கிறாங்கல்ல, என்னது வரம்பை மீறி நீங்கள் வேலை பண்ணுறீங்கன்னுட்டு, வரம்பை மீறி போகிறவங்க அவங்க தான். இல்லைன்னா இந்த உச்ச நீதிமன்றம் 142 வச்சு நீங்கள் வந்து குடியரசு தலைவருக்கே நீங்கள் வந்து டேட் போடுவீங்களா, தேதி குறிச்சிருவீங்களா?
ம்.
மத்திய அரசு எப்பேற்பட்ட மிக பலமான அரசாக இன்னைக்கு இருக்குது. அதனால தான் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் நம்ம வந்து நம்மளுடைய பேச்சை நான் அவன் கேட்குறான். வேர்ல்டு லெவலில் நம்ம அங்கே போயிட்டு சகாய் ஹில்ஸ்லேயும் கிரானா ஹில்ஸ்லேயும் பாம்பு போட்டதுக்கப்புறம் கூட எவனும் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறான், பயப்படுறான். அப்பேற்பட்ட மத்திய அரசினுடைய செல்வாக்கையும் பலத்தையும் குறைக்கும் முயற்சியில் உச்ச நீதிமன்றம் ஈடுபடுகிறதுங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் அப்படியே போடுங்க, பரவாயில்ல.
புரியுது. இப்ப ஈடியினோட விசாரணையெல்லாம் பார்க்கிறப்போ உதயநிதி கைதாகணுன்றது தான் எல்லாருடைய வாதமாகவும் இருக்கு. உதயநிதி கிட்டத்தட்ட கைதாகப்படுவார் அப்படின்னு, மோடியை பார்த்துட்டு வந்தா கைதாக மாட்டார்ன்றது அதிமுக
நீங்கள் திருப்பி அங்கேயே வரீங்க. நான் அதை சொல்ல
தவெகவினுடைய வார்த்தையா இருக்கு. அதே போல போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ உதயநிதி கைதாகல, அந்த விசாரணையும் இடைக்கால தடை பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்கலாம்?
பண்ணவே முடியாது சார், அவங்க பண்ணவே மாட்டாங்க சார்.
ம். அப்போ உதயநிதி 26க்குள்ள கைதாவார்.
மோடிக்கு இல்லை சார், வேண்டாம் சார். மோடி வந்து கோபேக் மோடி நீங்கள் சொன்னீங்கல்ல, அது இன்னும் அவருடைய மனசில் ரொம்ப ஆழமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ம். ம். சரி.
அந்த வடு இன்னும் ஆறவே இல்லை.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம், கேரளா, தமிழ்நாடு, இது மூணு தான் வந்து இவங்களுடைய லாஸ்ட் ஃப்ரான்டியர்.
ம். ஓ!
இந்த மூணையுமே வளைச்சு போட முடியல அவங்களால. ஒன்று 20 வருஷமாக 15% கட்சி தான் அங்கே கேரளாவில். இப்போதான் ஒரு சுரேஷ் கோபி திருச்சூரில் ஜெயிச்சார்.
சரி.
எப்போவோ 1998 எப்போவோ 99 எப்போவோ இவர் ஓ ராஜகோபாலன்னு சொல்லிட்டு பாலக்காட்டில் ஜெயிச்சார். தமிழ்நாட்டில் ஒரு 2 எம்பிஸ் இருந்தாங்க. வெஸ்ட் பெங்காலில் இப்போ ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்கிறாங்க.
சரி.
இப்போது இந்த, அதாவது நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கிறது தெரியுது.
ம்.
அவங்களுக்கு என்ன மாரல் அத்தாரிட்டி அப்படின்னு சொன்னால், அவங்க எந்த விதமான தப்பும் பண்ணலை, ஊழல் பண்ணலை. ஏன்னா இந்த 10 வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கிற மாதிரி, ஊழல் வந்து ஒரு லோயர் லெவலில் இருக்கிறதா இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் மிகப்பெரிய லெவலில் ஊழல், மோடி வந்து பணம் சம்பாதிச்சுட்டாரு, அமைச்சர்களுடைய பசங்க பேரில் நிறைய பணம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான பெரிய ஊழல் குற்றச்சாட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு they got the moral authority to question you, even otherwise they can question you. இன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இதை வந்து அரசியல் வாய்ப்பாகவும் பயன்படுத்தி கொள்வார்கள் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அதனால தான் நான் சொல்கிறேன், இது கண்டிப்பாக ஃபைனான்ஸ் மினிஸ்டரோ, ஹோம் மினிஸ்டரோ, பிரைம் மினிஸ்டரோ இதில் எந்த விதமான உதவியையும் இவங்களுக்கு பண்ண மாட்டாங்க.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 31 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.